Hi guys, நம்ம இன்னைக்கு தயிர் சாதத்துக்கு ஒரு அட்டகாசமான நல்ல ஸ்பைசியான ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ண போகிறோம். வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை. வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டரை டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம எல்லா மசாலாவும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்லியே வச்சு மசாலா வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உரிச்சு வச்ச பூண்டு பல் ஆறு சேர்த்துக்கலாம். மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சியில் வச்சு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. நம்ம இப்போ வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலே தான் ஃப்ரை ஆகணும். நீங்கள் வந்து எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா ஆயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா ஒரே பக்கம் வெண்டைக்காய் வந்து ஒரே பக்கமாக நல்லா கலர் ஆகிடும். வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை வெண்டைக்காயில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஈஸியான சிம்பிளான வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.